ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சமையல் வீடியோலங்க ஒரு வீட்டுக்கு தேவையான பொருட்களும் காய்கறிகளையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை தான் போட்டிருக்கேன். கோல்டு வின்னர் சன்ஃப்ளவர் ஆயில் ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. ஃபார்ச்சூன் ரைஸ் பிராண்ட் ஆயில் ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கடுத்து இந்த கிலா டிஷ் வாஷ் ஜெல் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. இது வந்து 900 ml இருக்குது. இது பாத்திரம் கழுவுறதுக்கு நல்லா இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் இதையே வாங்கிட்டு வந்திருந்தேன். இது நம்ம வீட்டுக்கிட்ட வந்து ஸ்மார்ட் பாயிண்ட்டுன்ற ஒரு கடை இருக்குங்க. இதில் வந்து டாட்டா ப்ராடக்ட் நிறைய இருக்குது எல்லாமே. அதனால் அங்கே தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கடுத்து எம்டிஆர் சேமியா வாங்கிட்டு வந்திருந்தேங்க. எப்போவுமே நான் வந்து அனில் சேமியா தான் வாங்குவேன். இந்த முறை எம்டிஆர் வாங்கிட்டு வந்திருக்கேன். 850 கிராம் இருக்குது. அதுக்கடுத்து சாக்லேட் பிஸ்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன் ஒன்று. அதுக்கடுத்து டைஜஸ்டிவ் பிஸ்கெட் வாங்கிட்டு வந்திருந்தோங்க. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதிகமாக சால்ட்டும் இருக்காது, அதிகமாக வந்து ஸ்வீட்னஸும் இருக்காது. நல்லா ஹெல்த்தியாக இருக்குது இந்த பிஸ்கெட். அதுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். இது வாழைப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. இந்த கோல்டில் இந்த வாழைப்பழமான்னு கேட்பீங்க. இல்லைங்க, இந்த வாழைப்பழம் வந்து நம்ம உடம்புக்கு ஒத்துக்குச்சு, நல்லா இருக்குது, ஒன்றுமே ஆகாது. அதுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கடுத்து வெள்ளரிக்காய் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. வெள்ளரிக்காவும் அவ்வளோதாங்க. நீர்க்காய் நல்லாயிருக்கும். கோல்டு காலம், மழை காலம், எல்லா காலமுமே சாப்பிடுவோங்க. நமக்கு ஒன்றுமே ஆகாது, உடம்புக்கு ஒத்துக்குச்சு. அதுக்கடுத்து ஹிங் பேக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. ஹிங் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஹிங்னா இது வந்து பெருங்காயங்க. இதுவும் ஸ்டார் ப்ராடக்ட் தான். எப்போவுமே எல்ஜி இங்கே தான் வாங்குவேன், எல்ஜி பெருங்காயம். இந்த முறை வந்து புதுசாக இருந்தது இது ஸ்டார் இந்த ஹிங், அதனால இதுவே வாங்கிட்டு வந்திருந்தேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணிவிட்டு சொல்கிறேன். அதுக்கடுத்து புடலங்காய் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. இந்த புடலங்காய் வந்து நல்லா 2 புடலங்காய் வந்திருந்தது. நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது நாட்டு புடலங்காய் இல்லைங்க, இது ஃபாரம் தான். இருந்தாலும் இது கூட்டு பொரியல் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து சொரக்காய் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. அதுக்கடுத்து இஞ்சி வாங்கிட்டு வந்திருந்தேன். இஞ்சி கிலோவே 80 ரூபா தான் இருந்ததுங்க. எனக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தான் எடுத்துகிட்டு வந்தேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு காலியாக இருந்துச்சு, அதை அரைக்கலான்னு வாங்கிட்டு வந்தேன். அதுக்கடுத்து தக்காளி வாங்கிட்டு வந்திருந்தேங்க. தக்காளி 55 ரூபாங்க கிலோ. ஒரு கிலோ விட கொஞ்சம் அதிகமாக இருந்தது, அது வாங்கிட்டு வந்தேன். இது வந்து எலுமிச்சம்பழங்க. ஒரு பழம் 3 ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். இதுவே நம்ம வீட்டு கடைகளில் வந்து வீட்டுக்கிட்ட இருக்கிற கடைகளில் ஒவ்வொரு பழமும் 5 ரூபான்னு விற்கிறாங்கங்க. நான் எப்போவுமே வாரத்துக்கு ஒரு முறை இது போல் வாங்கிட்டு வந்துடுவேன். இது பீன்ஸுங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. 45 ரூபா தான் கிலோ, வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கடுத்து கத்திரிக்காங்க, நாட்டு கத்திரிக்காய் நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு, நல்லா அதனால் இலசாக இருந்ததுனால வாங்கிட்டு வந்தேன். இந்த காய்கறிகள் வந்து நான் வந்து ஒரு வாரம் வரைக்கும் இருக்குங்க எனக்கு. இதனோட சாம்பாருக்கு தேவையான முருங்கைக்காய் கொஞ்சம் வந்து இதனோட பீன்ஸ் இருக்குது இல்லையா, அதுக்கடுத்து கேரட்டு, பட்டாணி எல்லாம் வாங்கி வச்சிட்டோன்னா ஒரு வாரம் வரைக்கும் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். வாங்கிட்டு வந்த பொருட்களை வந்து இப்போ இதை வந்து எல்லாமே இந்த காகித கவரில் வச்சு அப்படியே வந்து வதங்கின மாதிரி ஆகிடுதுங்க. அதனால் வந்து எலுமிச்சம்பழம் டப்பியில் போட்டு வச்சுட்டேன். மீதியெல்லாம் வந்து இது போல் பிளாஸ்டிக் கவரில் ஸ்டோர் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க.
எப்போவுமே நான் வந்து ஒரு டப்பர் வேர் டப்பி வச்சுருப்பேன். அதில் தான் காய்கறிகள் ஃபுல்லாகவே ஸ்டோர் பண்ணி எடுத்து வைப்பேன். ஆனால் இப்போ வந்து வைக்கிறது இல்லைங்க. இது போல் கவரில் தான் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சிடுறேன். இப்படி வச்சாலும் நல்லா தான் இருக்குது. அதுக்கடுத்து எலுமிச்சம்பழம், அதுக்கடுத்து தக்காளிங்க. இந்த தக்காளி வந்து போன வாரம் வாங்கும்போது வந்து வெறும் 35 ரூபா இருந்ததுங்க. 2 கிலோ வாங்கிட்டு வந்தேன். ஆனால் இந்த வாரம் பார்க்கும்போது 55 ரூபாங்க கிலோ. அது கொஞ்சமாக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். நான் எவ்வளோ எடுத்து போட்டு வைக்கிறோமோ அவ்வளோ அவங்க பில் போடுவாங்க. அது போல் தான் வாங்கிட்டு வந்தேன். பழைய தக்காளி ஒரு 4 தக்காளி இருந்தது, அதையும் சேர்த்து இவ்வளோ தான் இருக்குது. இதை நான் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேங்க. தக்காளிக்குள்ளே இருக்கிற விதைகள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சா வந்து அது கல்லாக மாறுதுன்னு சொல்கிறாங்க. அது உண்மையோ புளியோ எனக்கு தெரியாதுங்க. அதனால நான் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன், வெளியவே தான் வைக்கேன். அதுக்கடுத்து அரிசி ஒரு 30 கிலோ வாங்கிட்டு வந்தாங்க. சோனா மசூரி ஸ்டீம் ரைஸ் தான். இது வரைக்கும் வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.